வணக்கம் மக்களே, வடை பாயசத்தோட 101 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தினந்தோறும் வழங்கப்படுகிறது. மக்களே, திருவாரூர் ஜிஹெச் நுழைவாயில் தான் இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. இன்று மத்தியானம் 11:45 மணி அளவில் இந்த அன்னதானம் வழங்கப்பட்டது. 18ஆம் தேதி 1ஆம் மாதம் 2025. தயவு செஞ்சு கையெடுத்து கும்பிட்றோம், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா யாராவது அன்னதானம் வழங்குவாங்க, உதவுவாங்க, ஒரு அரிசியோ மளிகை பொருளோ வாங்கி கொடுப்பாங்க. ஏன்னா தினந்தோறும் 180 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது. திருவாரூர் ஜிஹெச்சில் 100 நபர்களுக்கு, திருவாரூர் பெரிய கோயிலில் சுற்றி உள்ள ஆதரவற்ற முதியோர்களுக்கு 80 பேருக்கு. மக்களை, இன்னைக்கு இத்தனை பேர் பசியை யார் போக்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, 100 பேருக்கும் அன்னதானம் யார் வழங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை, திருவாரூர் மாவட்டம். இன்றைக்கி யார் இத்தனை பேருக்கும் அன்னதானம் வழங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, திருக்கணமங்கை தினேஷ்குமார் ஜெயந்தி அவங்களோட திருமண நாளுக்கு தான் இன்னைக்கு திருவாரூர் ஜிஹெச்சில் நுழைவாயுவில் இத்தனை பேருக்கும் வடை பாயசத்தோட இந்த அன்னதானத்தை வழங்கியிருக்காங்க. அவங்க இன்னைக்கு திருமண நாளுக்கு தான் உங்கள் எல்லாருக்கும் உங்களுக்கு அன்னதானம் வழங்கியிருக்காங்கன்னு சொன்னோன்னா, மனதார அவங்க நூறாண்டு வாழ்கன்னு வாழ்த்துனாங்களே சாப்பாடை வாங்கிட்டு. மக்களே, அவங்க நூறாண்டு வாழ்க அப்படின்னு மனதார நம்மளும் வாழ்த்துவோம். ஏன்னா இத்தனை பேரோட பசியை போக்கியிருக்காங்களே, அவங்க ரெண்டு பேரும் நூறாண்டு வாழ்க, அவங்க பிள்ளைங்க நூறாண்டு வாழ்க, அவங்க குடும்பம் நூறாண்டு வாழ்க, மனதார வாழ்த்துகிறோம். ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை சார்பாக உங்களோட திருமண நாள் வாழ்த்துக்கள். உங்களோட திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து இத்தனை பேருக்கும் அன்னதானம் வழங்கியிருக்கீங்களே, இது சாதாரண விஷயமே கிடையாது உங்களோட கல்யாண நாளுக்கு.